ஒரு 2 நிமிடத்தில் பேசி தீர்வு கொடுக்க வேண்டிய ஒரு மனிதர் வேண்டும். கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் நம்மை ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்திருக்கின்றார். மிக முக்கியமாக நம்முடைய உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் சொல்லியர் உழவர் ஐயா செல்லமுத்தவங்க ஐயா வந்திருக்கிறாங்க. ஐயாவுக்கு நன்றி தெரிவித்து இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அண்ணன் கோவிந்தராஜ் அவர்கள், வெங்கடாச்சலம் அவர்கள், மாரிமுத்து அவர்கள், முத்துசாமி சாமிநாதன் அவர்கள், OPS ஐயா அணியினுடைய மாவட்ட செயலாளர் சண்முகம் ஐயா வந்திருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அம்மா அனந்தகுமார் ஐயா வந்திருக்கிறாங்க. அதே போல நம்முடைய மாவட்ட செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சி ரவீந்திரன் ஐயா வந்திருக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா வரதராஜன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. தொண்டர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். நன்றி தெரிவித்து நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அசோக் குமார் தனியாளா போராடிட்டு இருக்கார், தனியாளா. அதனால் என்னுடைய வாக்குறுதிங்க, ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்துவிட்டால் அசோக் குமார் அவருடைய கரங்கள் வலுப்படுத்தப்படும். இப்ப தனியாளா நின்று இருக்காரு. நாம் வந்துட்டோம்னா வலுப்படுத்தி அவர் மூலமாக என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் நாங்கள் செய்து காட்டுகின்றோம். இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய பொங்கலூர் மேற்கு அண்ணன் சந்தான கிருஷ்ணன் அவர்கள் நன்றி தெரிவித்து, சக்தி கேந்திர பொறுப்பாளர் அண்ணன் பிரதீப் அவர்கள், நம்முடைய மூத்த நிர்வாகிகளாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வினோத்குமார் அவர்கள், சுவாமிநாதன் அவர்கள், தண்டபாணி அவர்கள், ஜெயபிரகாஷ் அவர்கள், ஈஸ்வரன் அவர்கள், தொட்டம்பட்டி செல்வராஜ் அவர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து, இந்த பகுதியில பணி செய்யக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களுக்கும் கூட ஒரு அன்பான வேண்டுகோள். நாம ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு கேட்க கூடாதுங்க ஐயா. அந்த பூத்துல எல்லா ஓட்டும் மோடி ஐயாவுக்கு தான் நம்ம கேட்கணும். அனைத்து வாக்குகளும் மோடி ஐயாவுக்கு நாம் பதிவு செய்ய வேண்டும். மக்களுடைய அன்பை பெற வேண்டும். மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. எல்லாவற்றையும் தாண்டி மோடி ஐயாவை பாக்குறாங்க, வளர்ச்சியை பாக்குறாங்க. ஆனால் நம்முடைய தொண்டர்கள், தன்னார்வ குழு இருக்கக்கூடியவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களும் எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்கி அவங்ககிட்ட நீங்க வாக்கு கேட்பது நம்முடைய கடமை.